வேகமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு மன உளைச்சலை தரக்கூடிய ஒரு விஷயமா இப்போ என்ன இருக்குன்னா, கடின உழைப்போடு நாம் செய்த வேலைக்கான கிரெடிட்ஸை இன்னொருத்தவங்க ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறது தான். இதை எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்னா, எல்லா நேரத்துலையும் நம்மளால் பாசிட்டிவாக இருக்க முடியாது. அப்படி இருந்தால் அது டாக்ஸிக் பாசிட்டிவிட்டி ஆயிரும். ஆனாலும் சில நேரங்களில் சில விஷயங்களை நம்ம நேர்மறையாக தான் எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய எல்லைகளை நீங்கள் இன்னும் சரியாக வரையிடலாம். ஒரு கொலாபரேஷன்லேயோ இல்லை ஒரு டீம் ஒர்க்காவோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பவுண்ட்ரிஸை ப்ராப்பராக செட் பண்ணுங்கள். நான் இப்படி தான், இதை தான் நம்ம பேசியிருக்கோம், இதை தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத செட் பண்ணிடுங்க. அடுத்து ஒருத்தரை நம்புறதுக்கு முன்னாடி அதுக்கு அவங்க வேர்த்தா அப்படின்னு ரீசெக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை நீங்கள் சில நேரங்களில் ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். போயும் போயும் நான் இதை செஞ்சே ஆகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம். உங்களுக்கு உயர்வு தரக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அது கண்டிப்பாக நான் தான் செய்கிறேன் அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அதை டாக்குமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி செய்யும் பொழுது அடுத்த முறை இந்த தவறு நடக்காமல் இருக்கலாம். இல்லை போனால் போயிட்டு போகுது, அவங்க அந்த க்ரெடிட்ஸை தானே எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு எண்ணத்தை மட்டும் உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. இந்த வேலையை நான் தான் செஞ்சேன், இதை என்னால் மட்டும்தான் இப்படி செய்ய முடியும், அவங்களுக்கு க்ரெடிட்ஸ் போகிறக்காக நான் ஒன்றும் அதை பெருசாக எடுத்துக்க போகிறதில்ல, அதனால் எனக்கு பெருசாக வருத்தம் இல்லை. ஏன்னா திரும்ப அந்த வேலையை செய்யணும் அப்படின்னா அவங்க நிச்சயம் என்கிட்ட தான் வந்தாகணும். ஏன்னா என்கிட்ட மட்டும்தான் அதற்கான திறன் இருக்குது, திறமை இருக்குது, அறிவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போடா அந்த ஆண்டவனே நம்ம பக்கம் அப்படின்னு தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருங்க. கொஞ்சம் மாற்றியும் யோசிங்க.